இருபத்தி ஆறுடைய ரெண்டாவது ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் வந்து வியன்னாவும் பார்வதியும் அதுக்கப்புறமேட்டு திவாகர் மூணு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிற விஷயம். இந்த ப்ரோக்ராம் எப்படி நடக்குதுன்னா அப்படின்னு சொல்லி வியன்னா நம்மள பேசியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய என்ன டாஸ்க்கு விளையாடுறோம், அதுக்கப்புறமேட்டு நம்மளுடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து பெருசாக பேசப்படுங்க. இவங்க டாஸ்க்கு வந்து தான் மெயினான விஷயமா பேசப்படும் அப்படிங்கிற மாதிரி வியன்னா சொல்ல வரும்போது கேரக்டர் தான் மெயினாக வந்து பேசப்படும் அப்படின்னு வந்து திவாகர் சொல்கிறாப்புல. திவாகர் தெரிஞ்சு சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறாரா, ஆனால் அதுதான் கிட்டத்தட்ட உண்மைன்னு வச்சுங்களேன். டாஸ்க் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எல்லாருமே செஞ்சிட முடியாது. பட் ஆனால் கேரக்டர் அப்படிங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. அது வந்து மக்களுக்கு பிடிக்கிற மாதிரியான கேரக்டராக இருந்தால் ரொம்ப ஈஸியாக ரீச் ஆயிரும், மிகப்பெரிய ஒரு இம்பேக்ட் வந்து உடனே உருவாக்கிட முடியும். ஸோ அந்த மனநிலைக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த வீட்டுக்குள்ளே வந்து எல்லாருமே ஆரம்ப காலத்தில் ஒழுங்காக தான் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த எக்ஸைட்மெண்ட்டு இந்த மாதிரி வந்து நம்ம ஷோ அப் பண்ணணும் அப்படிங்கிற பல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா யாருமே யோசிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விக்ரம் எப்படி இருக்கிறாங்க, அப்புறமேட்டு கலையரசன் எப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரிலாம் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ ரெண்டு பேரும். இது ஒரு ப்ரொமோன்னு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை உட்காந்து நம்ம வந்து எக்ஸைட்மெண்ட்டாக உட்காந்து பேசணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. என்னத்தை போய் சொல்கிறதுன்னு தெரியல. இதுல வந்து எதுவுமே இல்லை போல இருக்குது. அப்போ இன்றைக்கி அந்த உள்ளுக்குள்ளே உட்காந்து சண்டை போட்டுக்கிட்டாங்களே அந்த ஒரு விஷயத்தையும் அதுக்கப்புறம் இந்த ரெண்டு பேரும் பேசிக்கிறத தவிர எதுவும் பெருசாக ப்ரொமோவே இல்லை. இன்னும் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு மணிக்கு தான் ரிலீஸ் பண்ணுவீங்க. அப்போ மூணு மணி வரைக்கும் உட்காந்து நம்ம லைவ்ல இவங்க எப்படா இதை பேசுவாங்கன்னு உட்காந்து நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா என்னமோ. ஆ மக்கள் இதை பற்றி என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கமெண்ட்டில் போட்டிருக்காங்கல்ல ட்விட்டரில் என்ன போட்டிருக்காங்கன்னா, இதுக்கு கீழே திவாகர் வியன்னா new team in Bigg Boss. ஏன்னா இப்போது சும்மா ஒரு பேசுவாங்களே, பார்வதி கூடயே பேசிட்டு இருக்குது, பார்வதி கூட வந்து வியன்னாவும் சேர்ந்துருக்காங்க. ஏன்னா நேற்று வந்து அந்த டாஸ்கில் ஒன்று பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, யார் வந்து யார் மேலே வந்து ட்ராவல் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது வி வினோத் வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை வந்து சண்டை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு டாஸ்க் வச்சு அவங்க பண்ணிட்டுருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னோடனே திவாகருக்கும் பார்வதிக்கும் ரொம்ப குஷி ஆயிடுச்சு. ரொம்ப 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 நாளைக்கு அப்புறமேட்டு இவங்க ரெண்டு பேத்துக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு குரல் வந்திருக்கு அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் பயங்கரமாக எக்ஸைட் பண்ணி என்ன சொல்கிறது, சத்தியம் வந்து நெருப்பு மாதிரி, சத்தியம் வந்து நியாயம் வந்து நெருப்பு மாதிரி, சத்தியம் வந்து நெருப்பு மாதிரின்னு கிட்டத்தட்ட வந்து ரொம்ப நேரமாக வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் கதறிட்டு இருந்தாப்புல நேற்று. அது எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பயங்கரமான எக்ஸைட்மெண்ட்டில் கத்திட்டு இருந்தார். நமக்குன்னு ஒரு சப்போர்ட் உள்ள வந்திருக்கு, இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே நமக்கு ஒரு பாசிட்டிவான இம்பாக்ட் ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்களே அப்படிங்கிற மாதிரி. கண்ணில் நெருப்போட களத்தில் வெறியோட உங்கள் அறிவையும் தன்னம்பிக்கையும் நம்பி லட்சியத்தை நோக்கி தைரியமாக நீங்கள் விளையாடுங்க சகோ. நடிப்பு அரக்கன் திவாகர் வெற்றி நமதே. டே சாமி, திவாகருக்கு இப்படி ஒரு விஷயத்தை எழுதுற அளவுக்கு யார் இருக்காங்க அப்படின்னு தெரியல. கமெண்டில் போட்டிருக்காங்க. தகுதி தராதரம் பற்றி பேசுகிறப்போ she has had no issues. Another elicit in house Vienna is like a frog, she like to jump, டக்கு டக்குன்னு ஜம்ப் பண்ணிட்டே இருப்பாங்களா அப்படின்னு ஒன்று போட்டிருக்கிறாங்க. இங்கிலீஷ்லாம் பயங்கரமாக போடுறானுங்க. என்னது என் தலைவன் எல்லாத்தையும் சைலண்டாக கேட்டானா, அவனுக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாது, இது எப்படி சாத்தியம், ஒரு வேளை எடிட்டிங்கில் தூக்கிட்டாங்க போல இருக்குது, ஃபுல் எபிசோடு பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. எல்லாத்தையும் சைலண்டாக வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் கேட்ட மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. டேய் இது ஒரு ப்ரொமோவாடா டேய் வெண்ணெய் அப்படின்னு ஒருத்தன் போட்டிருக்கான். கானா வினோத் பொம்பளை ஏதோ போட்டிருக்கேன் திட்டிருக்காங்க. இது ஒரு ப்ரொமோவா? இது ஜோக்கர் கேங்கடா, க்ளவுன் கேங். இந்த திவாகரை பார்த்தா வெறுப்பாகவும் இருக்குது, அதே சமயம் எல்லாரும் சேர்ந்து கார்னர் பண்ணும்போது பாவமாகவும் இருக்குது. இப்படி பண்ணி பண்ணியே டாப் அஞ்சு அஞ்சுக்குள்ளே கொண்டு வந்துருவாங்க போல இருக்குது. லாஜிக்கலி அதான் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு இருந்தேன், நான் ஃப்ரெண்டுக்கிட்டையும் அடிக்கடி பேசிட்டு இருந்தேன். இப்படியே பேசி பேசி ஒன்றும் இல்லாதவங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ தெரிஞ்ச மாதிரி ஒரு தோற்றத்தை இவங்க உருவாக்கிட்டே இருக்காங்க. இது எந்த இடத்துக்கு போய் நிற்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி கண்டென்ட் இல்லைன்னு எடிட்டர் அழகாக சொல்லிட்டாப்ல. புது கேங்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி கண்டென்ட் இல்லை, ஏதாவது ஒன்று எடிட் பண்ணி நான் போட போகிறேன் அப்படிங்கிற மனநிலைக்குள்ள தான் அங்கே எடிட்டர் இருக்கார் அப்படிங்கிற விஷயத்த நம்மளா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கன்றாவி ப்ரோமோ பார்த்தீங்களா? வீக் ஃபுல்லாக சண்டை போடுவாங்களாம், ஃப்ரைடே அமைதியாக இருப்பாங்களாம். Nice move. Okay, நாளைக்கு வந்து விஜய் சேதுபதி என்ன வந்து சண்டை போட்டு இவங்க எல்லாத்தையும் பொழந்து கிளிக்கவா போகிறாரு? ஒன்றும் பண்ண போகிறாரு இல்லை, எல்லாத்துட்டையும் அப்படியே உட்கார போகிறேன். முகத்திரை கிழிக்கிறேன் எல்லோடைய அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற கம்பரு புலம்பலிங்க பின்னாடி போய் என்னமோ பேசியிருக்காங்க. தப்பு தப்பாக தமிழ் வேறு எழுதியிருக்காங்க. இவங்களை போய் பார்த்து படிச்சோம்னா நமக்கு தான் வந்து சேரும். Which gang you supporting? Anbu gang, Paru Diwakar Vienna gang. பார்த்தீங்கன்னா பாரு திவாகர் வியன்னா கேங்குக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களாம் வந்து ஓட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதே சாமி, ஆ க்ளவுன் கேங்கா அது. என்னடா நடிப்பு கிறுக்கனே டார்கெட் பண்ணுறீங்க, பைத்திய பைத்தியண்டாவன் இனி சொல்லுவான் என்னை சொல்ல தரம் த தகுதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது திவாகரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, திவாகர் வந்து அவ்வளோ நாலேஜபிள் பர்சன் கிடையாது. அவருக்கு அந்தளவுக்கு நாலேஜ் பயங்கரமாலாம் கிடையாது. அதே மாதிரி கேமை புரிஞ்சுக்கிற மனப்பான்மையும் கிடையாது. அதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் இவங்க திவாகருக்கே வந்து ப்ரொமோ கண்டென்ட் கொடுக்குற அளவுக்கு வந்து எடிட்டர் போகிறாருன்னா அப்போ இவங்க எந்த அளவுக்கு மக்கு மக்கு பிளாஸ்டிக் இருப்பாங்கன்னு பார்த்தாங்களேன். அதனால தான் திவாகருக்கு பெரிய வந்து ஓப்பனிங் கிடைக்குது. இது வந்து சொன்னோம்னா நம்மளை போய் முட்டாளம்பாங்க. புரியுதா இல்லையான்னு தெரியல. உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா திவாகரை வளர்த்து விட்டுட்டு இருக்கிறாங்க, பார்வதி வளர்த்து விட்டுட்டு இருக்காங்க. சர்வைவருங்கிற ஒரு சாதாரண ப்ரோக்ராமு முத முதல்ல பண்ண ப்ரோக்ராமில் பார்வதியை வந்து துரத்தி அடிச்சு விட்டாங்க. இவங்க என்னென்னா பார்வதியை மெயின் கண்டென்ட் ஆக்கிடுவாங்க போல இருக்குது, திவாகர் மெயின் கண்டென்ட் ஆக்கிடுவாங்க போல இருக்குது. அதே மாதிரி க்யூட்டுன்னு சொல்லிட்டு வியன்னா என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு, அந்த புள்ளியை வந்து பார்த்தீங்கன்னா மெயின் கோர் கண்டென்ட் ஆக்கிடுவாங்க போல இருக்குது. கடைசியில் அன்பு கேங் இங்கே இந்த கேங்குன்னு சொல்லிட்டு உருட்டிக்கிட்டு இருந்தவங்க கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜோக்கர் கேங்கு, க்ளவுன் கேங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இவங்ககிட்ட தான் அடி வாங்கிட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறதா என்னோட பார்வையில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். லைவில் போனால் காலையில் சோத்தை தின்னுட்டு இருக்காங்க, சாப்பிட்றது மட்டும் தான் ஓடிட்டு இருக்குது. பெரிய இன்டர்நேஷ்னல் பிரச்சனைன்னு ஒன்றும் பெருசாக ஓடலை. போய் பார்ப்போம், ஏதாவது உருப்படியாக நடந்துச்சுன்னா பார்த்துட்டு மறுபடியும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் எழுதலாம். இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது. நான் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரிக்காக வெயிட்டிங். உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியும். இவங்களை அவங்களுக்கு அடிப்பாங்க, அவங்க இவங்களுக்கு அடிப்பாங்க, மாற்றி மாற்றி. எனக்கு அது தேவையில்ல. அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நகரணும். ஸோ வைல்ட் கார்டு என்ட்ரிலேருந்து தான் நம்ம நல்ல டீட்டெயிலாக உட்காந்து உன்னிப்பாக கவனிக்கலாம். ஏன்னா ரெண்டு வித்தியாசமான மைண்ட் செட் உள்ளவங்க வந்து கலக்கிறாங்கல்ல. தொடர்ந்து இருபத்தஞ்சி நாள் முப்பது நாள் உள்ளுக்குள்ளேயே இருக்கவங்களும் உள்ளுக்கு வெளியே வந்து ப்ரோக்ராம் ஃபுல்லாக பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே வராங்களே, அவங்களுக்கும் இடைப்பட்ட அந்த கிளாஸ் இருக்குல்ல, அது எப்படி இருக்குது, அதையாச்சும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா அப்படின்னு நான் வெயிட் பண்ணி காத்துட்டுங்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.